Malik நானா, எனக்கு டூ வீக்ஸில் வெட்டிங் ஈக்கி, இப்போ என்ன செய்யறது நான்?
அதுக்கு நீங்கள் இவ்வளோ பயப்பட்டு வாரீங்க? R M F இருக்கிற வரைக்கும் நீங்கள் என்னது பயப்படுறீங்க?
ஹாய்,
இந்த பயமும் டென்ஷனும் வெட்டிங் பண்ண போற ஒவ்வொரு மாப்பிள்ளைக்கும் இருக்கும். அதனால தான் இந்த வீடியோவை எல்லாரும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
இது வந்து ஒரு ஃபுல் ஒரு அவுட்ஃபிட், ஒரு வெட்டிங்குக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. ஆனால் இது வெட்டிங்குக்கு என்ன தைக்கல, இது வெட்டிங்குக்கு முன்னுக்கு தைச்சது. இது இந்த அவுட்ஃபிட்டை கொண்டு வந்தது யார் தெரியுமா? Malik brother. சிரிச்ச முகத்தோட இச்சோணும்.
சிரிச்ச மாதிரி அடிக்கணும்.
ரைட்.
ரைட்.
இந்த ஆர்எம்எஃப்னு சொல்லக்கூடிய ரியல் மென் ஃபேஷன் எங்க இருக்கு அப்படின்னு சொன்னா தெஹிவலையில லாஃப் பெட்ரோ செட்டுக்கு முன்னுக்கும் தெஹிவலை ஆபிகோ சூப்பர் சென்டருக்கு பக்கத்துல தான் இருக்கு. வாழ்க்கையில மார்க் பண்ணி வைக்க வேண்டிய சில உன்னதமான தருணங்கள் வரும். அதுல ஒன்றுதான் வெட்டிங், இன்னொன்று தான் கிராஜுவேஷன். இன்னும் சில வாழ்க்கையில நாங்க அச்சீவ் பண்ணும்போது சில விஷயங்கள் நமக்கு தேவைப்படும். அப்படியான டைம்ல எல்லாம் நாம வேர் பண்ணி போற உடுப்பு வந்து செம சூப்பரா இருக்கணும். அதுக்கு வந்து ஒரு கோட் ஷூட் வந்து நல்லா செட் ஆகும். அப்படியான ஒரு கோட் ஷூட்டை வாழ்க்கையில ஒரு தரம் தான் நடக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிற இந்த திருமணத்துக்கு கூட ஒரு நல்ல பிளேஸ்ல கோட் தைக்கணும். அப்படியான ஒரு பிளேஸ் தான் இந்த ஆர்எம்எஃப் அப்படின்னு சொல்றது. இவங்கள்ட்ட பாத்தீங்க அப்படின்னு சொன்னா கோட் கிட், அதாவது கோட் ஷூட் ஃபுல் செட்டுமே இருக்குது. ட்ரௌசர்ஸ், அடுத்தது மத்த மத்த அண்ணாங் மனாங் தேவ லொக்கமா තියෙනවා. அடுத்தது பாத்தீங்கன்னு சொன்னா ஷர்வானி கிட் வேணுமெண்டா நீங்க எடுத்துக்கொள்ளலும், குர்தா வேணுமெண்டா நீங்க எடுத்துக்கொள்ளலும். இது எல்லாத்தையும் தாண்டி அவங்கள்ட்ட நீங்க ரெண்டுக்கு எடுக்கிறத விட உங்களோட உடம்போட சைஸுக்கு நீங்க சரியா மெச் பண்ற மாதிரி மெஷர் பண்ணி அடிச்சு எடுத்தீங்கன்னு சொன்னா பெர்ஃபெக்டா இருக்கும். அதுக்கு தேவையான கோட்டுக்கு தேவையான மெட்டீரியல் இருக்குது, குர்தாக்கு தேவையான மெட்டீரியல் இருக்குது, ஷர்ட் மெட்டீரியல் இருக்குது, எல்லாத்துக்கும் தேவையான மெட்டீரியல் இங்க இருக்குது. அளவை கொடுக்குறீங்க, உங்களுக்கு ஏத்த மாதிரி ஒரு கோட் ஷூட்டையோ இல்லாட்டி குர்தாவையோ இல்லாட்டி ஷர்வானியையோ நீங்க அடிச்சு எடுக்கிறீங்க. அதுக்கு ஒரு பெர்ஃபெக்டான ஒரு பிளேஸ் தான் இந்த Malik naanada R M F அப்படின்னு சொல்றது. அது மாத்திரம் இல்லாம இவங்கள்ட்ட டை, போ, ஃப்ளவர், கஃப்லின் இது மாதிரி உங்களுக்கு தேவையான எல்லா விஷயத்தையுமே இந்த ஒரே கூரையின் கீழே பெற்றுக்கொள்ளலும். அது மாத்திரம் இல்லாம இவங்களுக்கு இந்த ஃபீல்டுல இருபத்தி மூணு வருட எக்ஸ்பீரியன்ஸும் இருக்குது. இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், செலக்டட் ஐட்டத்துக்கு வந்து பிளேசர்ஸ் ஒரு ஃபைவ் தௌசண்ட் மாதிரி அந்த ரேஞ்சில் வச்சிருக்காங்க. இன்னும் கொஞ்சம் ட்ரௌசர்ஸ் வந்து தௌசண்ட் ருபீஸுக்கும் குறைவா வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அது மாத்திரம் இல்லாம சின்னஞ்சிறுசுகளுக்கு தேவையான கோட் ஷூட் செட்டும் வந்து இவங்க கிட்ட இருக்குது. இந்த மாதிரி விஷயத்தை கூட நீங்க ஆர்எம்எஃப்ல பர்ச்சேசிங் பண்ணிக்கொள்ளலும். உங்களுடைய முக்கியமான ஒரு தருணம் வரும்போது இனிமேல் ஆர்எம்எஃப் உங்களுக்கு நினைவுக்கு வரட்டும். மேலதிக தகவல்களுக்கு டிஸ்கிரிப்ஷனை செக் பண்ணுங்க. இன்னும் ஒரு நல்ல வீடியோல சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் அலாம்.